ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் இப்போ பார்க்க போகிற வந்து வானிலை சம்பந்தமான தகவலை தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ தற்பொழுது பெய்து வருகின்ற வானிலை எப்பொழுது முடிவடையும், அதன் பின்னர் மீண்டும் எப்பொழுது கனமழை இந்த பெய்யக்கூடிய சாத்தியம் இருக்கு என்பது சம்பந்தமாக தான் இந்த வானிலை தகவலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு போடுற தகவல் பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வானிலை சம்பந்தமான தகவலை பார்ப்போம். இப்போ தற்பொழுது பெய்து வருகின்ற மழையுடனான வானிலை வந்து எதிர்வரும் 17/1/2025 அநேகமான இடங்களில் பரவலாக குறைவடைந்து மீண்டும் கனமழையுடனான வானிலை வந்து ஆரம்பிக்க போகுது. 18ஆம் தேதி 18/1/2025 வந்து கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் எதென்று பார்ப்போம். அதில் வந்து கிழக்கு மாகாணத்தில் வந்து அம்பாறை, மட்டக்களப்பு, திருவண்ணாமலை மாவட்டங்களில் வந்து பரவலாக கனமழை பெய்யக்கூடியதாகத்தான் இருக்குது. புலனறுவ, அனுராதபுரம், புத்தளம், குருநாகல், மாத்தளை, கண்டி, பதுளை, மொனராகல, கம்பகா, கேகால, களுத்துறை, இரத்னபுரி, வவுனியா, முல்லைத்தீவு இந்த ஆகிய மாவட்டங்களில் வந்து பரவலாக கனமழை பெய்யக்கூடியதாக காணப்படுது. 100% உறுதிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. ஏனைய இடங்களை பார்த்தோம்னா வடமாகாணத்தின் ஏனைய பகுதிகளில் வந்து 100% உறுதிப்படுத்த முடியல. ஆனாலும் காங்கேசன்துறை, பலாலி, யாழ் நகர், கங்கால அப்பாற்பட்ட அந்த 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 பகுதிகளில் வந்து பலாலி உட்பட்ட பகுதிகளில் வந்து ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. அதே போல் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து கிளாலி, பரந்தன், ஆனையிறவு பகுதிகளிலையும் வந்து ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அநேகமான இடங்களில் அந்த பரவலாக பலத்த மழை பெய்யக்கூடியதாக காணப்படுது. மன்னார்லேயும் வந்து ஒரு சில பகுதிகளில் வந்து ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடியதாக காணப்படுது. ஏனைய இடங்கள் வந்து வடமாகாணத்தில் வந்து மிதமான மழை பெய்யக்கூடியதாக இருக்குது, அல்லது அதை விட குறைவான மழை, குறைந்த மழை பெய்யக்கூடியதாக இருக்குது, அல்லது மிதமான மழையை விட சற்று அதிக மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. அநேகமான இடங்களில் அல்லது பரவலாக மழை பெய்யக்கூடியதாக தான் காணப்படுது. நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் வந்து இந்த குறிப்பிடாத பகுதிகளில் வந்து ஓரளவு மிதமான மழையும் பனியும் பனிமூட்டம் அப்படி காணப்படும். எதிர்வரும் 19ஆம் தேதி நடக்கப்படுற வானிலை சம்பந்தமாக பார்த்தோம்னா 19ஆம் தேதி வந்து ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடிய பகுதி என்று பார்த்தோம்னா அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், பதுளை, மொனராகலை வந்து கனமழை பெய்யக்கூடியதாக இருக்குது. இந்த 2 நாட்களும் குறிப்பிட்ட கனமழை வந்து 25 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடியதாக தான் இருக்குது. இதில் 2 நாள் தொடர்ந்து அடமழை கனமழை பெய்யக்கூடிய சாத்தியம் வந்து காணப்படுது.
அம்பாறை, மட்டக்களப்பு, பதுளை, மொனராகலை இந்த 2 நாளும் அடமழை கனமழை பெய்யக்கூடியதாக தான் இருக்குது. 18ஆம் தேதி வந்து மேற்குறிப்பிட்ட அந்த மாவட்டங்களில் வந்து அடமழை கனமழை பெய்யக்கூடியதாக இருக்குது. 20ஆம் தேதி பார்த்தோம்னா 20ஆம் தேதி வந்து இடையிடையே அநேகமான இடங்களில் வந்து மிதமான மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. தென்மேல் மத்திய, வடமேல், வடமத்திய, உவா மாகாணங்களில் இந்த மிதமான மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து 21ஆம் தேதி பார்த்தோம்னா 21ஆம் தேதி வந்து கம்பகா, கேகால, களுத்துறை, ரத்னபுரி, கண்டி இடையிடையே மிதமான மழை ஒரு சில இடங்களில் வந்து ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. இது வந்து இந்த பகுதியில் வந்து ஓரளவு பலத்த இடிமின்னலுடன் கூடிய மழையாக காணப்படும். இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ளே வந்து கடல் வந்து கொந்தளிப்பாக காணப்படும். காற்று வந்து 35 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடியதாக இருக்குது. கடல் அடுத்த 21ஆம் தேதிக்கு பிறகு 22, 23 ஆகிய தேதியில் நடக்கப்படுற வானிலை சம்பந்தமாக பார்த்தோம்னா வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களில் வந்து ஓரளவு அதிக பனிமூட்டம், பனியுடன் கூடிய காலநிலை காணப்படும். அதிக பனிமூட்டமாக இருக்கும். அடுத்தது அதுக்கு பின்னர் மழை குறைவடைஞ்சு 21க்கு பிறகு மழை குறைவடைஞ்சு பனியுடன் கூடிய வானிலை தான் அதிகமான இடங்களில் காணப்படும். இடையிடையே தென்மேல் இந்த தென்மேல் மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், உவா சப்ரகமுவ மாகாணங்களில் வந்து இடையிடையே மிதமான மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. மீண்டும் வந்து 27ஆம் தேதி இல்லை 26ஆம் தேதி இரவு அல்லது 27ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஓரளவு மழையுடனான வானிலை ஆரம்பிக்க இருக்கிறது. 27லேருந்து இந்த மழையை எதிர்பார்க்கலாம். அது சம்பந்தமாக எந்தெந்த இடங்களில் அந்த மழை 100% பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுது என்பது தொடர்பான தகவலை அடுத்த வானிலை தகவலில் தர்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.